அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மிக முக்கியமான காணொளி நம்மளுடைய மான பிரச்சனை, அதாவது தமிழ்நாட்டு மக்களுடைய மான பிரச்சனை. என்னடா இப்படி பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க. நம்ம கல்வி அறிவியல் சார்ந்து எல்லா துறையிலையும் வந்து முன்னேற்றம் போயிட்டுருக்குது. ஆனால் ஒரு துறையில் மட்டும் ரொம்ப பின்னோக்கி போய் ரொம்ப மோசமான நிலையில் போயிட்டுருக்குறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, பாலியல் குற்றம். பாலியல் குற்றம் நடக்கிறதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தமானு நீங்கள் கேட்கலாம். பாலியல் குற்றம் நடக்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் அவர்களே இது சம்மந்தமானவர்கள். இது ஏன் நம்ம கண்டுகொள்ளைன்னா, இப்போ வந்து ஒவ்வொருத்தர் வந்து ட்ரஸ்ட்டுக்கு நிதி கொடுத்துருக்குறாங்க, கல்விக்கு நிதி கொடுத்து உதவி அவங்கள படிக்க வைக்கிறாங்க, விளையாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து செய்கிறீங்க. ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு பள்ளியிலும் கல்லூரியிலும் வந்து யாராச்சும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறீங்களா? இந்த பாலியல் தொந்தரவு எதனால் நடக்குதுன்னு சொல்லி பார்த்து அதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணிக்கிறீங்க? நம்மளுக்கு வெக்கமில்லை. ஒரு தந்தை வந்து ஒரு மகளை கரும அதை சொல்லிக்கொள்ளவே இல்லை. நிறையா சம்பவங்கள் நடந்து எல்லா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் பரவி இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒன்று நடந்துச்சு. அதே போல் 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்க சின்ன பசங்க தான் பாலியல் தொந்தரவு கொடுத்து அது வந்து இஷ்யூ ஆச்சு. இந்த மாதிரி நிறைய, அதாவது காவலுக்கு இருக்கிறவங்களே வந்து தவறு செய்கிறாங்க, ஆசிரியர்கள் உட்பட. பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரியில் அதோட அங்கே பணிபுரிகிற ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா பாலியல் தொந்தரவு கொடுக்குற விஷயமெல்லாம் வந்து நம்ம வந்துட்டுருக்குது. இது வந்து நிறையா ஆயிட்டிருக்குது. இதுக்கு முழுக்க காரணம் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தனி மனிதன் வந்து உணராத காரணம். அது ஒன்றாச்சுங்களா. இனி ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5வது 6வது தாண்டும் போது இன்றைக்கி இருக்கிற பெண் பிள்ளைகள் வந்து அந்த ஏஜுக்கு வந்துடுறாங்க. அந்த ஏஜுக்கு வரும்போது அவங்களோட அணியிற சர்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டு, அந்த மாதிரி அணிவிக்க வேண்டாம் தயவு செய்து. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து கண்ணோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் பார்க்குற கண்ணோட்டம் வந்து வேறு விதமாக இருக்குது. அதை பெண்கள் வந்து உணர, அதே மாதிரி மூத்த பெண்களும் அதே மாதிரி தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சரோஜாதேவி இவங்கெல்லாம் நடிக்கும்போது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் இது வரைக்கும் போடுவாங்க, நல்லா லட்சணமாக பெண்கள் மாதிரி தெரிவாங்க. அதையே வந்து இப்போ பக்கத்தில் கூட அந்த மாதிரி ஒரு டிசைனெல்லாம் தைச்சி நடித்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு எதுக்கு போடுறாங்கன்னா மற்றவங்களுக்கு தன்னுடைய உடம்பை காமிக்கிற மாதிரி தான் வந்து ஆடைகளை அணிஞ்சு மற்றவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி காமிக்கிறீங்க? கொஞ்சம் கூட நம்மளுக்கு கேவலமாக இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் கணவர் பார்க்குறத நீங்கள் மற்றவங்களுக்கு படம் போட்டு காமிக்கிறீங்க. அதே மாதிரி திரைப்படங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆபாச காட்சிகள்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக காமிக்கிறனால நிறைய பேருக்கு அந்த தூண்டுதல் வந்து அதிகமாகுது. இதனால் பாலியல் தொந்தரவு வந்து அதிகமாகுது. இதை நல்லா புரிஞ்சுக்கோணும். இன்றைக்கி இருக்கிற நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஆடையில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்கன்ட்டு நீங்கள் அத்தனை பேரும் கேள்வி கேளுங்க. தயவுசெய்து இந்த தமிழ்நாடு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொரு குடும்பமும் இதுக்கு அக்கறை எடுத்துக்கணும். நம்முடைய ஆடை ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி ஆண்கள் வந்து ஆடை இல்லாமல் ஒரு கோவணத்தை கட்டிகிட்டு இருந்தாலும் வந்து யாரும் வந்து பெருசாக பார்க்க மாட்டாங்க, அது வந்து தெரியாது. பெண்கள் வந்து ஆடையில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து சரியான ஆடை அணியிலவே அங்கே ஆண்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் அந்த மாதிரி, அந்த காலத்தில் அந்த மாதிரி கூட பார்க்க மாட்டாங்க ஒரு சிலர் தவிர. இன்றைக்கி வந்து முழுசாக அதை நோக்கி தான் கண்கள் வந்து போகுது. ஏன்னா வந்து இன்றைக்கி தேவையில்லாத விஷயங்கள் நோக்கி தான் நம்ம எண்ணங்கள் வந்து தூண்டுறதுக்கு அதிகமான எண்ணங்கள் வந்து நம்ம உருவாக்கி வச்சுருக்கிறோம். நல்ல எண்ணங்கள் வந்து உருவாக்குறது கிடையாது. நீங்கள் வந்து நல்லா மார்க் வாங்கியிருக்கலாம், நல்லா லக்கு எல்லாமே வச்சுருக்கலாம், பெரிய லெவலில் இருக்கலாம். ஆனால் ஒழுக்கம் பண்பு இதில் இல்லைனாவே அது வேஸ்ட்டு. அதனால் அது முக்கியத்துவம் உணர்ந்து தமிழக அரசும் சரி இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒவ்வொரு பள்ளியிலும் வந்து ஒழுக்கத்துக்கும் நம்முடைய ஆடைகள் குழந்தைகள் எப்படி அணிகிறாங்க, மற்றவங்கள் வந்து கவர்ற மாதிரி இல்லாமல் நம்மளை பார்த்தா ஒரு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி, அதை ஒரு பெண்கள் அவங்கள நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வர்ணனை மட்டும்தான் இருக்கணும். அவங்க வேறு விதமான சிந்தனைகளை தூண்டுற மாதிரி நம்முடைய ஆடைகள் இருக்கக்கூடாது. அதனால் தயவுசெய்து பொதுமக்கள் வந்து இதை உணர்ந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் பயன்படுத்துங்க. தனிமனிதன் திருந்தினா மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு சொல்லிக்கிறேன். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு மறக்காமல் இது வந்து உங்களுக்கு பிடிக்காட்டியும் கூட மற்றவங்களுக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே போல் கமாண்ட் இன்பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் தெரிவிங்க. நன்றி சொந்தங்களே, அடுத்த தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.